வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் பனங்கிழங்கிற்காக பனை விதையானது விதைப்பு செய்வதற்கு முன்னர் அந்த பகுதியை எவ்வாறு நாம் தயார் செய்து கொள்வது பற்றி ஒரு வீடியோ பதிவானது பார்க்க பார்க்க இருக்கின்றோம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவு, அந்த பகுதியானது ஒரு ஒன்னே கால் டு ஒன்றரை அடி அளவில் வந்து நம்ம அந்த பகுதியை வெட்டிக்கலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பதிவு. இவ்வாறாக அந்த பகுதியை வெட்டி கொள்வதனால் கிழங்கானது துரிதமாக வளர்ச்சி அடைந்து கிழங்கானது நல்ல தரமுடன் காணப்படும் நண்பர்களே. அந்த பகுதியை மட்டமாக வெட்டி கொள்ள வேண்டும். அதன் பிறகு பாத்தியாக தயார் செய்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. அந்த காட்சி பதிவுகளையும் பார்த்துடலாம் நண்பர்களே. தற்போது வெட்டியாச்சு நண்பர்களே அந்த தரைப்பகுதியானது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி அளவிற்கு வரப்படுத்துக்கலாம் நண்பர்களே. பணம் விதையானது விதைப்பு செய்வதற்கு வரப்பானது ஒரு அரை அடி அளவுக்கு எடுத்து வச்சு கொள்ளலாம் நான்கு புறங்களிலும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உள்பகுதியை வந்து மட்டப்படுத்திக்கலாம் நண்பர்களே. இவ்வாறாக மேட்டு பகுதியை வந்து மட்டப்படுத்தி சரிசமமாக அந்த தலைப்பரப்பை வைத்துக் கொள்ளலாம். அடுத்தது பனை விதையானது நம்ம வரிசலாக அடுக்க வேண்டியதுதான். கிழங்கு உற்பத்திற்காக அந்த தரைப்பகுதியானது விதைகளை வந்து நம்ம வரிசலாக அடுக்கி மேலே மண் போட்டுட்டா முடிந்தது நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவுகளை பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோவின் முழு பகுதியையும் நமது விவசாய களஞ்சியத்தில் வர இருக்கிறது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.